வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. குறள் விளக்கம்: பொருள் இல்லாதவர் ஒரு காலத்தில் வளம் பெற்று விளங்குவர். அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயமற்றவரே. அவர் ஒரு காலத்திலும் சிறந்து விளங்குதல் இல்லை. இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். உலக முதலீட்டார் மாநாடு மூலம் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி ஏற்படும். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அறிவுறுத்தல். பள்ளி கட்டணம் செலுத்த வற்புறுத்தியதால் 9ஆம் வகுப்பு மாணவன் தூக்கிட்டு தற்கொலை. நெல்லையில் பரபரப்பு. பெருந்துறை அருகே போலீஸ் துப்பாக்கி சூட்டில் தப்பிய 5 பேர் களக்காட்டில் சிக்கினர். நெல்லை மாவட்ட தொழில் முதலீடுகள் மாநாடு. ரூபாய் 823 கோடி முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். உலக முதலீட்டார் மாநாடு மூலம் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி ஏற்படும். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் வருகிற 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக நடத்தப்படும் இந்த மாநாட்டில் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான தொழிலதிபர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். பல்வேறு தொழில் நிறுவனங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளது. இதையொட்டி வர்த்தக மையத்தில் அரங்கங்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உலக முதலீட்டார் மாநாடு மூலம் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி ஏற்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது: தமிழ்நாடு உலகளாவிய முதலீட்டாளர்கள் சந்திப்பு 2024 நெருங்கி வருவதால் எதிர்பார்ப்புடன் கூடிய காட்சி வீசுகிறது. 30,000க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் நம் பிரச்சாரங்கள் டைட்டன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு மற்றும் 1 மில்லியன் ட்ரீம்ஸ் ஆகியவை உற்சாகத்தை தூண்டியுள்ளன. நாங்கள் 26 சிந்தனை தலைமை அமர்வுகளை வரிசைப்படுத்தியுள்ளோம். எங்களிடம் ஒரு MSME pavilion, Tamil Nadu சுற்றுச்சூழல் அமைப்பு பெவிலியன், பல நாட்டு அரங்குகள் மற்றும் ஸ்டார்ட் அப் TN pavilion ஆகியவை உள்ளன. பிரதிநிதிகள் மாநிலத்தின் தொழில்துறை அதிசயத்தை காணவும் வணிக ஒத்துழைப்புகளை வளர்க்கவும் ஒரு அருமையான வாய்ப்பை வழங்குகிறது. தமிழ்நாட்டின் தொழில்துறை மரபை கொண்டாடுவதிலும் நமது மாநிலம் வழங்கும் அபரிமிதமான ஆற்றலை பயன்படுத்துவதிலும் எங்களுடன் சேருங்கள். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அறிவுறுத்தல்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவையுடன் ரூபாய் 1000 ரொக்கமும் பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்பட உள்ளது. இது குறித்து கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கூறியதாவது: கரும்பு கொள்முதல் செய்ய மாவட்டம் மற்றும் வட்டாரம் வாரியாக குழு அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வேளாண் துறை இணை இயக்குனர். இது குறித்து கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கூறியதாவது: கரும்பு கொள்முதல் செய்ய மாவட்டம் மற்றும் வட்டாரம் வாரியாக குழு அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வேளாண் துறை இணை இயக்குனர், கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர், நுகர்பொருள் வாணிப கழக மண்டல மேலாளரை கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சென்னையில் மண்டல கூடுதல் பதிவாளர் மற்றும் உதவி ஆணையர் கொண்ட குழு, வட்டார அளவில் வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க மேலாண் இயக்குனர் மற்றும் வேளாண்மை அலுவலர் கொண்ட குழு, சென்னையில் உதவி ஆணையர் மற்றும் வேளாண்மை அலுவலர் கொண்ட பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே கரும்பை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் மூலம் விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும். பரிசு தொகுப்பு விநியோகத்தை தினசரி கண்காணிக்க தொடர்பு அலுவலர்களை நியமிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக பொதுமக்கள் புகார் அளிக்க கட்டுப்பாட்டு மையம் அமைக்க வேண்டும். 1967 1800425 5901 ஆகிய எண்களில் பொதுமக்கள் புகார் அளிக்கலாம் என்றும் தகவல் தெரிவித்துள்ளார். பள்ளி கட்டணம் செலுத்த வற்புறுத்தியதால் 9ஆம் வகுப்பு மாணவன் தூக்கிட்டு தற்கொலை. நெல்லையில் பரபரப்பு. பாளையங்கோட்டையில் பள்ளி கட்டணம் செலுத்த வற்புறுத்தியதால் 9ஆம் வகுப்பு மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தனியார் பள்ளியை உறவினர்கள் முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்தவர் நாகராஜன். தனியார் ஊழியரான இவரின் மனைவி பெயர் மாரியம்மாள். இவர்களின் மகன்கள் நரேன், சுர்ஜித் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வந்தனர். அந்த பள்ளியில் நரேன் 9ஆம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று முன்தினம் காலையில் நரேன் பள்ளிக்கு செல்லாமல் வீட்டில் இருந்துள்ளார். சுர்ஜித் மட்டும் பள்ளிக்கு சென்றிருந்தார். மாலையில் சுர்ஜித்தை அழைத்து வருவதற்காக மாரியம்மாள் பள்ளிக்கு சென்றார். வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீடு உள்பக்கமாக பூட்டியிருந்துள்ளது. மாரியம்மாள் நீண்ட நேரமாக கதவை தட்டியும் நரேன் திறக்கவில்லை. உடனே அங்கு வந்த நாகராஜன் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து வீட்டுக்குள் சென்றார். அங்கு நரேன் தூக்கில் பிணமாக தொங்கியதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் கதறி அழுதனர். இது குறித்து பாளையங்கோட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இறந்த நரேனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் நரேனின் பெற்றோர், உறவினர்கள், பொதுமக்கள் நேற்று காலையில் பாளையங்கோட்டையில் நரேன் பயின்ற தனியார் பள்ளிக்கூடத்தின் முன்பு சாலையில் அமர்ந்து திடீர் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் நெல்லை திருச்செந்தூர் சாலையின் இருபுறமும் நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன.
உடனே போலீசார் விரைந்து சென்று மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து மறியலை கைவிட்டவர்கள் பள்ளிக்கூடத்தை முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பினர். மாணவன் நரேனின் பெற்றோர் கூறுகையில், பொருளாதார சூழ்நிலை காரணமாக நரேனுக்கு கடந்த டிசம்பர் மாதத்தில் செலுத்த வேண்டிய இரண்டாவது தவணை கல்வி கட்டணத்தை செலுத்த முடியவில்லை. இது குறித்து நாங்கள் பள்ளி ஆசிரியர் முதல்வரிடம் பேசினோம். ஆனால் அவர்கள் தொடர்ந்து கட்டணத்தை செலுத்துமாறு கூறினர். அரையாண்டு விடுமுறை முடிந்து கடந்த 2ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற நரேனிடம் கல்வி கட்டணத்தை செலுத்துமாறு மீண்டும் வற்புறுத்தியுள்ளனர். இதனால் மனமுடைந்த நரேன் நேற்று முன்தினம் பள்ளிக்கு செல்லவில்லை. மாலையில் வீட்டில் தனியாக இருந்தபோது தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டான். அவன் சாவிற்கு பள்ளி நிர்வாகம்தான் காரணம். பள்ளி ஆசிரியர் முதல்வர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என்றனர். இது தொடர்பாக நெல்லை மாவட்ட கல்வி அலுவலர் ராஜ் தனியார் பள்ளி நிர்வாகத்திடமும் நரேனின் பெற்றோரிடமும் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றம் நிலவியதால் பள்ளிக்கூடம் முன்பு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. தமிழ்நாட்டில் நேற்று 680 பேருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. அந்த வகையில் சென்னையில் 23 பேருக்கும், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரியில் தலா 3 பேருக்கும், வேலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரியில் தலா 2 பேருக்கும், கோவை, மதுரை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒருவருக்கும் என தமிழ்நாட்டில் 38 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொரோனா சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை 188ஆக உள்ளது. கொரோனா பாதிப்பிலிருந்து மீண்டு 39 பேர் வீடு திரும்பியுள்ளனர். நேற்று தமிழ்நாட்டில் கொரோனாவுக்கு உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. மேற்கண்ட தகவல் மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. சாத்தான்குளம் கொலை வழக்கு மதுரையில் நீதித்துறை நடுவர் பரபரப்பு சாட்சியம். சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்கில் மதுரை நீதிமன்றத்தில் கோவில்பட்டி நீதித்துறை நடுவர் பரபரப்பு சாட்சியம் அளித்தார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தை சேர்ந்தவர் ஜெயராஜ், இவர் மகன் பென்னிக்ஸ். இருவரும் சாத்தான்குளத்தில் செல்போன் கடை வைத்திருந்தனர். கடந்த 19/6/2020 கொரோனா காலத்தில் ஊரடங்கு நிபந்தனையை மீறி கடையை திறந்து வைத்ததாக கூறி விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்டனர். பின்னர் இருவரும் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல் ஆய்வாளர் ஸ்ரீதர், சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ரகு கணேஷ் மற்றும் காவலர்கள் என 9 பேரை சிபிஐ கைது செய்தது. இந்த வழக்கு மதுரை முதலாவது கூடுதல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீதர் உட்பட 9 பேர் மீது 2427 பக்க குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சிபிஐ தாக்கல் செய்தது. இந்த வழக்கில் இதுவரை 60க்கும் மேற்பட்டவர்கள் விசாரிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நீதிபதி தமிழரசி முன்பு வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை தொடக்கத்தில் விசாரித்த கோவில்பட்டி நீதித்துறை நடுவர் பாரதிதாசன் நேரில் ஆஜராகி சாட்சியமளித்தார். அவரிடம் கைது செய்யப்பட்ட சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் வழக்கறிஞர் குறுக்கு விசாரணை நடத்தினார். அப்போது நீதித்துறை நடுவரிடம் தந்தை மகன் இருவரும் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் வைத்து தாக்கப்பட்டதில் உயிரிழக்கவில்லை.
இருவரையும் கோவில்பட்டி கிளை சிறையில் சிறை காவலர்கள் தாக்கியுள்ளனர். அதனால் தான் இருவரும் உயிரிழந்துள்ளனர். இதை நீதித்துறை நடுவர் பாரதிதாசன் மறைக்கிறார் என வழக்கறிஞர் தெரிவித்தார். இதை நீதித்துறை நடுவர் பாரதிதாசன் மறுத்தார். மேலும் அவர் தந்தை மகன் இருவரும் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளனர். கோவில்பட்டி கிளை சிறையில் இருவரும் தாக்கப்படவில்லை என தெரிவித்தார். இதையடுத்து விசாரணையை நீதிபதி ஒத்திவைத்தார். நெல்லையில் ரூபாய் 2 கோடியில் நூலகம் அறிவுசார் மையம். திருநெல்வேலி நகரம் பொருட்காட்சி திடல் அருகே பொலிவுறு நகரம் திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 கோடியில் கட்டப்பட்டுள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தின் திறப்பு விழா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. முதல்வர் மு.க.ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி வைத்து நூலக வளாகத்தை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு ஆட்சியர் கார்த்திகேயன், பாளையங்கோட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் மு. அப்துல் வகாப், திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் PM Saravanan, துணை மேயர் KR Raju, மாவட்ட ஊராட்சி தலைவர் BSR Jagadish உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். புதிதாக திறக்கப்பட உள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் தரைத்தளம், முதல் தளம் என இரு தளங்களை கொண்டதாகும். இதில் கணினிகள், ஸ்மார்ட் பேனல் காட்சி, புத்தகங்கள், இருக்கைகள், CCTV camera, காட்சி திரை உள்ளிட்ட வசதிகள் இடம்பெற்றுள்ளன. இம்மையானது திறன் மேம்பாடு மற்றும் போட்டித் தேர்வு பயிற்சி வகுப்புகள், நான் முதல்வன் திட்டங்கள் மூலம் இளைஞர்களின் வாழ்க்கையை வளப்படுத்துதல், இளைஞர்கள் தேர்வுக்கு தயாராகக்கூடிய உள்கட்டமைப்பு, ஆன்லைன் ஆதாரங்களிலிருந்து இளைஞர்கள் கற்றுக்கொள்ள மின் நூலக உள்கட்டமைப்பு போன்ற பல்வேறு அம்சங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்க முயன்ற போது தப்பிய 5 பேர் திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் பிடிபட்டனர். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள மருகால்குறிச்சியை சேர்ந்தவர் சிவசுப்பு என்ற சுப்பிரமணி. இவர் மீது திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள காவல் நிலையங்களில் கொலை, கொள்ளை, ஆள்கடத்தல், கஞ்சா விற்பனை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இதில் 6 கொலை வழக்குகளில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக இவர் தேடப்பட்டு வருகிறார். களக்காட்டு அருகே உள்ள மேலக்காடு வெட்டு பகுதியைச் சேர்ந்தவர் இசக்கி பாண்டி. கடந்த நவம்பர் 22ஆம் தேதி கொலை செய்யப்பட்ட வழக்கிலும் சுப்பிரமணி முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். அவரை திருநெல்வேலி மாவட்ட தனிப்படை உதவி ஆய்வாளர் ஆண்டோ பிரதீப் தலைமையிலான போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையை அடுத்த குள்ளம்பாளையம் என்ற கிராமத்தில் சிவசுப்பு என்ற சுப்பிரமணி, அவரது கூட்டாளிகளான முத்து மணிகண்டன், சூர்யா, வசந்தகுமார், இசக்கி பாண்டி ஆகிய 5 பேரும் பதுங்கியிருப்பதாக திருநெல்வேலி மாவட்ட தனிப்படை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உதவி ஆய்வாளர் ஆண்டோ பிரதீப் தலைமையிலான போலீசார் அவர்கள் தங்கியிருந்த வீட்டை வியாழக்கிழமை மாலை சுற்றி வளைத்து அவர்களை பிடிக்க முயன்றனர்.
அப்போது சுப்பிரமணியும் அவரது கூட்டாளிகளும் அரிவாளால் போலீசாரை தாக்க முயன்றதை அடுத்து போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இதில் துப்பாக்கி குண்டுகள் அவர்கள் மீது படாமல் வீட்டின் சுவரில் பட்டு தெரித்தன. சுப்பிரமணி உள்ளிட்ட 5 பேரும் அங்கிருந்து தப்பிச் சென்றுவிட்டனர். இது தொடர்பாக காவல் உதவி ஆய்வாளர் ஆண்டோ பிரதீப் அளித்த புகாரின் பேரில் பெருந்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். பெருந்துறையில் இருந்து தப்பிய கும்பல் திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு மலைப்பகுதியில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. களக்காடு போலீசாரின் உதவியுடன் தனிப்படையினர் மலைப்பகுதியில் அந்த கும்பலை வெள்ளிக்கிழமை சுற்றி வளைத்து பிடித்தனர். அப்போது தப்பியோட முயன்ற சிவசுப்புவுக்கு கை மற்றும் கால்களில் காயம் ஏற்பட்டது. முத்து மணிகண்டனுக்கு கை முறிந்தது. இதனால் இருவரும் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். சூர்யா, வசந்தகுமார், இசக்கி பாண்டி ஆகியோரை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்து வருகிறார்கள். போக்சோ சட்டத்தில் ஒருவர் கைது. சிவந்திபுரத்தில் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டவரை போக்சோ சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த சிறுமியிடம் பாலியல் வன்முறையில் ஈடுபட்டாராம். இது குறித்து சிறுமியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் பேரில் அம்பாசமுத்திரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் மாயாண்டி மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். நெல்லை மாவட்ட தொழில் முதலீடுகள் மாநாடு ரூபாய் 823 கோடி முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். திருநெல்வேலி மாவட்ட அளவில் நடத்தப்பட்ட தொழில் முதலீடுகள் மாநாட்டில் ரூபாய் 823 கோடி மதிப்பில் முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன. தமிழ்நாடு அளவில் ஜனவரியில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முன்னிட்டு மாவட்ட அளவில் தொழில் முதலீடுகள் மாநாடு நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி திருநெல்வேலி ஆட்சியர் அலுவலகத்தில் வெள்ளிக்கிழமை நடத்தப்பட்டது. இம்மாநாட்டில் பங்கேற்ற தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு கூறியது, பன்னாட்டு மற்றும் உள்நாட்டு முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய ஊக்குவிக்கும் பொருட்டு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஜனவரி 7 மற்றும் 8 ஆகிய நாட்களில் சென்னையில் நடைபெறுகிறது. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்கு முன்னோட்டமாக மாவட்ட அளவிலான தொழில் முதலீடுகள் மாநாடு மாவட்ட வாரியாக நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் நடத்தப்பட்டது. குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் செய்ய விரும்புபவர்கள் பல்வேறு சான்றுகள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு வந்த நிலையில் தற்போது தொழில் செய்ய விரும்பி விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு மாத காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் சான்றுகள் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட தொழில் மைய மேலாளர் தொழில் தொடங்க விண்ணப்பித்து சான்றுகள் யாராவது பெறவில்லை என்றால் ஆட்சியர் கவனத்திற்கு கொண்டு சென்று சான்றுகள் உடனடியாக பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். திருமண மண்டபம், மருத்துவமனை, மருந்து பொருட்கள் தயாரிப்பு, சிமெண்ட் செங்கல் தயாரிப்பு, அலுமினியம் ப்ரோஃபைல்ஸ் அண்ட் ஹார்ட்வேர்ஸ், பிளாஸ்டிக் பொருட்கள் தயாரிப்பு, உலோகப் பொருட்கள் தயாரிப்பு, மருத்துவ சேவை சார்ந்த தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. 92 குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுடன் ரூபாய் 823.95 கோடி முதலீடு செய்வதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன. இவற்றின் மூலம் சுமார் 4045 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்றார். இவ்விழாவில் மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் பெர்பெட், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கணேஷ் மணிகண்டன், கிளை மேலாளர் சிட்கோ சத்யராஜ், சிப்காட் திட்ட அலுவலர் நசீர் அகமது, தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழக கிளை மேலாளர் பிரீத்தி, திருநெல்வேலி மாவட்ட தொழில் வர்த்தக சங்க தலைவர் ஜனார்த்தனன், வள்ளியூர் வட்டார சிறு தொழில்கள் சங்க தலைவர் அருள் ராஜா, கங்கை கொண்டான் சிப்காட் அசோசியேஷன் தலைவர் கார்த்தீசன், மாவட்ட தொழில் மைய உதவி பொறியாளர் நாகஜோதி உள்பட பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடை செய்யும். நன்றி, வணக்கம்.